அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். Hello friends, welcome to Jammu family. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு புடி கொழுக்கட்டை, ரொம்ப டேஸ்டியாக நல்லா வெல்லம் வச்சு ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நான் இன்றைக்கி கடையில் வாங்குகிற அரிசி மாவில் தான் நான் செய்கிறேன். இந்த மாவை வந்து பேனில் போட்டு நல்லா வந்து நம்ம வறுத்துக்க போகிறோம். அந்த மாவு நல்லா மணக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் நல்லா வறுத்துக்கோங்க, இல்லை வறுத்த மாவுனா அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு பேனில் வந்து அரை கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து அதை வந்து கொதிக்க விடணும். இப்படி நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கும்போது நல்லா ஒரு அஞ்சு ஏலக்காவை தட்டி அதில் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். கொழுக்கட்டை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம வந்து மாவு வறுத்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண நல்லா பிசைய ஆரம்பிச்சிடும். இந்த கரண்டி வச்சு மரக்கரண்டி வச்சு நல்லா வந்து கிண்டி கிண்டி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டுருங்க. ஒரு சில மாவு வந்து நல்லா குடிச்சு வேகும். ஒரு சில மாவு வந்து அந்த ஊற்றிருக்க தண்ணி, இப்போ ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த அந்த அளவு தண்ணியிலே வந்து செட் ஆயிரும். இப்போ வந்து ஒரு கப் மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி நான் ஊற்றிருக்கேன். எனக்கான அந்த மாவு தண்ணி வந்து பத்தலை, அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு கப் வந்து சூடாக்கி நான் வந்து அந்த அடுப்பில் இருக்கும் போதே ஊற்றி நல்லா கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா கிண்டோடனே அது வந்து நல்லா ஒன்று சேர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கணும் மாவு கூட. இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிக்க வச்சு சே சேர்த்து அடுப்பில் இருக்கும் போதே அப்படி கிண்டிட்டிங்கன்னா அப்படி ஒன்று போல் வந்துடும். கட்டி எதுவும் தட்டாது. இப்படி நல்லா எடுத்து எடுத்து கிண்டி பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டிங்கன்னா வந்து செட் ஆயிரும். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டிங்கன்னா கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து அடுப்புலேருந்து இறக்கி கொஞ்சம் நேரம் அப்படியே ஆற விட்டுருங்க. நல்லா ஆறின பிறகு ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இல்லாட்டினா வந்து குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து நல்லா அந்த மாவில் வந்து நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஒரு தடவை நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்ருங்க. பிசைஞ்சு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வச்சிங்கன்னா கொழுக்கட்டை ரெடிங்க. அவ்வளோதான். சூப்பராக வந்து அப்படி வச்சு நம்ம ஆவியில் வச்சு இட்லி தட்டுலையோ இல்லாட்டினா இடியாப்பம் செய்கிற தட்டுலையோ கீழே தண்ணி வச்சு நல்லா
வேக வச்சு எடுத்துக்கிட்டா.
பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். அந்த மாதிரி ஒரு பேனில் வச்சு நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டோன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பார்த்திங்களா, கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆறுன பிறகு சாப்பிட்டாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வீட்டில் குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் ஸ்கூல்லேருந்து வரவும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.